Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். லூக்கா புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ஏனெனில் தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். பாருங்கள், ஒரு அருமையான ஒரு வார்த்தை. தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான ஒரு சுபாவம் என்ன தெரியுமா? நாம் கர்த்தருக்கு முன்பதாய் நம்மை தாழ்த்த வேண்டும். இன்றைக்கி உலகத்தில் பார்க்கும் பொழுது நல்ல படித்த உடனே, நல்ல புகழ் கிடைச்ச உடனே, நல்ல பணம் கிடைச்ச உடனே அவங்களுக்குள்ள ஒரு பெருமை வந்து விடுகிறது. இந்த பெருமை என்ன செய்யும் என்றால் மற்றவனை எப்பொழுதுமே தாழ்த்தி பார்க்கும். நான் தான் அப்படி இருக்கணும், மற்ற யாரும் எழும்பக்கூடாது. இந்த பெருமை என்பது ஏசப்பாவுக்கு பிடிக்காத ஒரு சுபாவம். நம்முடைய வாழ்க்கையில் பெருமை என்றைக்கும் இல்லாதபடி தாழ்மையை கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்முடைய ஏசப்பா விரும்புகிற ஒரு சுபாவம் என்ன தெரியுமா? தாழ்மை. பாருங்க, வசனம் ரொம்ப அழகாக சொல்லுது, தன்னை உயர்த்துகிறவன். பரிசேயன் என்ன தெரியுமா சொல்கிறான்? நான் அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், நான் ஆலயத்தில் வந்து நான் அதை கொடுத்தேன், இதை பண்ண, உபவாசம் பண்ணேன். ஆனால் உள்ள கூட ஆலயத்துக்கு கூட வராமல் வெளியில் இருந்த அந்த ஆயக்காரர் சொன்ன, ஆண்டவரே பாவியாகி என் மேல் கிருபையாயிரும். இன்றைக்கி நிறைய பேருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பெருமை. நான் ஜெபம் பண்ணுறேன், மற்றவங்க ஜெபம் பண்ணலை, நான் அதை பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன். நல்லா கவனிங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட பெருமை வந்துவிடக்கூடாது. ஆண்டவரே, நான் அந்த நாளில் பரிசுத்தமாய் வாழ இந்த வாழ்க்கையை எனக்கு தந்தீரே, ஒவ்வொரு நாளும் உம்மை அறிகிற வாழ்வை தந்தீரே. தாழ்மையோடு அவரை நோக்கி பார்க்கும் பொழுது இன்னும் கிருபையை தருவார். வசனம் சொல்லுகிறது, தன்னை உயர்த்துகிறவன், சில பேர் எப்போ பார்த்தாலும் தங்களை உயர்த்துவார்கள், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவனை கர்த்தர் உயர்த்துவார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் தாழ்மைக்கு இடம் கொடுப்போம். ஒவ்வொருவர் தாழ்மைக்கு இடம் கொடுப்போம். இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையின் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினபடியினால கர்த்தர் அவருக்கு உயர்வை கொடுத்தார். ஒருவேளை இன்னைக்கு தாழ்த்தும் பொழுது சில பேர் அப்படி இப்படின்னு பேசலாம். ஆனால் ஒன்று சொல்லட்டுமா? உள்ளத்திலிருந்து நீங்கள் உண்மையிலே தாழ்த்தும் பொழுது தேவன் உங்களை நிச்சயமாய் உயர்த்துவார். வெளியில் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்வை ஒரு உயர்வுக்குரிய வாழ்வாய் மாற்றி அநேக பேருக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தாழ்மையுள்ள இருதயத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.